வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி ரிஷபராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிகளில் ஆட்சி பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருந்து வரும். மனசுல ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது அதிகரிக்கும். தெளிவான மனநிலை என்பது உண்டாகும். மனசுல இருந்து வந்த பல நாள் குழப்பங்களுக்கு விடைகளை பெற்று வருவீங்க. ஏதேதோ செய்யலாங்கிற எண்ணங்கள் இருந்திருக்கும். பல விஷயங்களும் சொதப்பி போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சங்கடங்கள் இருந்து முழுவதுமாக வெளிவந்து ஒரு அமைதியான சுமூகமான மனநிலையை பெற்று வருவீங்க. பேச்சுவார்த்தைகள்ல சாதகமான அமைப்பு இருக்கும். கொடுத்த வாக்கும் சொன்ன சொல்லையும் காப்பாற்றி வருவீங்க. பேச்சில் கண்டிப்பும் கனிவும் கலந்த நிலைகள் இருந்து வரும். புதிய விஷயங்கள் காரியங்கள்ல சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். விடாமுயற்சியோடு சில விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க. நீண்ட நாள் தேவைகள், ஆசைகள் போன்ற விஷயங்களை பூர்த்தி செய்வதற்காக சில முயற்சிகளை எடுத்து வரவும் செய்வீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்ல கவனம் அதிகம் தேவை. இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள் வரலாம். சிலருக்கெல்லாம் தேவையில்லாத சொத்து பிரச்சனைகள், பங்காளி தகராறுகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டு வரலாம். ஸோ பொதுவாகவே இந்த நிலபுலன்கள், வீடு, வாகன ரீதியான விஷயங்கள்லாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரிப்புத்தன்மையோடு செயல்பட்டு வர்றது நல்லது. சில முக்கியமான முடிவுகள் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போட்டு வர்றது நல்லது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பொருளாதார தேவைகள் ஏதோ ஒரு வகையில பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த காசு பண சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களை எப்படி பூர்த்தி செய்யறது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ள மேலோங்கவே செய்யும். ஸோ இந்த காசு பண விஷயங்கள்ல அது சார்ந்த காரியங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாமே அனுசரணையான நிலைகள்லேயே இருந்து வரும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தேவையான வரவுகள் அப்படிங்கிறது நல்லபடியாக வந்துகிட்டு இருக்கும். சிலர் அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை எடுத்து வருவீங்க. அந்த விஷயங்களும் உங்களுக்கு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு லோன் ஏதாவது அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். பெரும்பாலும் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு அனுசரணையான நிலைகளில் தான் இருந்துட்டு வருது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் வகையில சாதகமான நிலைகள் இருக்கும். பட் இருந்தாலும் விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு அனுசரணையான நிலைகளை எதிர்பார்க்கலாம். ஆனா மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தையும் கருத்து வேற்றுமைகளும் உண்டாக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில உடன் இருப்பவங்களும் மற்றவங்களும் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. மற்றபடி காரியங்கள் வகையில உங்களுக்கு தேவையான அனுசரணையான விஷயங்களும் ஆதாயங்களும் எதிர்பார்க்க முடியும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் காரியங்களை வழக்கமான சமாச்சாரங்களை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில கொஞ்சம் அலைச்சல்களும் குழப்பங்களும் இருந்துட்டு வந்திருக்கும். ஒரு நாலஞ்சு மாதங்களாக எல்லா விஷயங்களும் மேனேஜ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஆனா இடையில ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டக்கான மாதிரி இருக்கும். சமீப காலமாக காரியங்கள் வகையில ஒரு மாதிரியான குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். பட் இந்த மாதத்தினோட அமைப்பு திரும்பவும் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய காரியங்கள் ஒரு நல்ல தெளிவுகள் உண்டாகும். காரியங்கள் வகையில் அலைச்சல்கள் இருந்தாலும் சிறப்பான விஷயங்களை எதிர்பார்க்கலாம்.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அனுசரணையான நிலைகள் இருக்கு. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன அலைச்சல்கள், டென்ஷன்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் கூட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அனுசரணையாகத்தான் போய்கிட்டு இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரிய அளவில் சங்கடமான சூழ்நிலை எதுவும் இல்லாமல் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் கவனம் தேவை. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள் அதிகமாக கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக சில விஷயங்களை போயிட்டு இருப்பாங்க. ஸோ பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் இருக்கும். உடன்பிறப்புகள் கொஞ்சம் மந்தமான நிலைகளை செயல்பட்டு வருவாங்க. சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். பட் இருந்தாலும் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்கு. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் வாழ்க்கை துணை சில நேரங்களில் சில விஷயங்கள் காரியங்கள் ரொம்பவுமே அவசரப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கொஞ்சம் அடமெண்டலா இருக்கிற மாதிரி தெரியும். சில புரியாத குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்து போயிட்டு தான் இருக்கும். மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் உறவு நிலைகளுக்குள்ள இருவருக்குள்ள கொஞ்சம் அனுசரிப்புத்தன்மை அப்படிங்கிறது தேவைப்படும். அதாவது காரசாரமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி பெருசாக சிக்கல் எதுவும் கிடையாது. திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள் அளவான நிலைகளில் வேலை செய்து இது சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் குழப்பங்கள் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் சமாளிச்சுக்க முடியும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சில காதல் விஷயங்களுக்காக சில புதிய முயற்சிகளை எடுத்து வருவீங்க. அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சாதகமான நிலைகளிலேயே இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்போடு வேலை செய்து குழந்தைகள் வகையில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் இருக்கலாம். பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகள் வகை கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்தலாம். குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குழந்தைகள் வகையில் பெரிய அளவில் டென்ஷன் எதுவும் இருக்காது. பட் சின்ன சின்ன அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களை தவிர்க்க முடியாததாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவாங்க. மாணவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள்ல அதீத வேகத்தை காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் சில விஷயங்கள் காரியங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அடமெண்டலாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல மாணவர்கள் உடன் இருப்பவங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்க தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு, கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முழுக்க முழுக்க ஒரு கலவையான நிலைகளாக இருக்கும். ஒரு சைடில் சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும், இன்னொரு சைடில் பார்த்தா அதுவே சங்கடம் தரக்கூடிய விஷயங்களாகவும் மாறலாம். அதனால சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகம் இருக்கலாம். நண்பர்கள் வகையில மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகும். இப்போ ஜென்ரலாக உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்கும். உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்கும். கால் பகுதிகள் மற்றும் நெஞ்சு பகுதிகளில் வரக்கூடிய சங்கடங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கு.
தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான தன்மைகள் இருக்கும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்களும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் நல்ல விஷயங்களை பார்த்து வந்திருப்பாங்க. ஆனால் இடையில சில எதிர்பாராத சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் காரியங்கள் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு மாதிரியான குழப்பத்தையும் மந்தத்தனத்தையும் ஏற்படுத்தி இருக்கும். பட் இந்த மாதத்தினுடைய அமைப்பு அந்த மாதிரியான சங்கடங்களை விடுபட்டு சுமூகமான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. பட் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத பழைய சங்கடங்கள் திரும்பவும் கிளற போற மாதிரியே இருக்கலாம். என்னைக்கோ பாதியில விட்டு வைத்து வைத்த காரியங்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு வந்த விஷயங்கள் சில இதெல்லாம் வாலண்டியரா திரும்பவும் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான வேலை அலைச்சல்கள் சிரமங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அண்ட் புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுசரணையான நிலைகளே இருக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அது சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாகவே இருக்கும். இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்கள் அதிகமாகவே இருக்கும். கிட்டியது வாய்க்கட்டல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம். ஆகையினால இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஸோ ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் சிரமங்கள் இருந்தாலும் கூட எல்லாத்தையுமே சமாளிச்சு மனதளவுல மகிழ்ச்சியும் திருப்தியும் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.